இரண்டே பொருள் போதும், நம்ம வீட்டிலேயே ஒரு சூப்பரான பால் ஐஸ் செய்யலாம். அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன். நல்லா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அந்த பாலை கொதிக்க வைக்கணும். அது கொஞ்சம் கட்டியாக வர்ற அளவு கொதிச்சா போதும். ரெண்டு டீஸ்பூன் பாதாம் ட்ரிங்க் மிக்ஸு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணுன்னா கூட ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். நான் ரெண்டு டீஸ்பூன் மட்டும் போட்டேன். இப்போ வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நல்லா வற்றணும். பால் நல்லா திக்காக வந்துடுச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விடணும். பால் திக்காக இருந்தால் தான் ஐஸ்கிரீம் ரொம்ப டார்க்காக திக்காக இருக்கும், டேஸ்ட்டாகவும் வரும். நம்ம கடையிலலாம் ஐஸ் வாங்கி தரதுக்கு பதிலாக இது மாதிரி வீட்டிலே செஞ்சு தரும்போது பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பால் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். இது இல்லைன்னா கரண்டி யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா நொர வர அளவு நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போது நான் இந்த குட்டி மண்பானையில் ஊற்றி வைக்க போகிறேன். நம்மக்கிட்ட எது இருக்கோ அதில் பால் ஊற்றி வச்சுக்கலாம். நான் இதில் ஊற்றி வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் வைக்க போகிறேன். எட்டு மணி நேரம் கழித்து ஃப்ரீசர் ஓப்பன் பண்ணினா ஐஸ்கிரீம் ரெடியாக இருக்கும். ஐஸ்கிரீம் செய்யும்போது எப்போதுமே நீங்கள் மூடி தான் வைக்கணும் ஐஸ்கிரீமை. ஐஸ்கிரீம் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.